சனி திசை நடப்பவர்கள் அல்லது சனி பகவானால் மிகப்பெரிய சங்கடத்துக்குள் உள்ளாபவர்கள் சனிக்கிழமை அன்று சனி ஓரையில் அல்லது சனி பகவானுக்குரிய நட்சத்திரங்களில் அனுசம், பூசம் இது மாதிரி நட்சத்திரங்கள்ல மூன்று நட்சத்திரங்கள் அன்று காசியில் நீராடினால் மிகப்பெரிய மாற்றங்களை சனி பகவான் உங்களுக்கு தருவார். தாங்கக்கூடிய சக்திகள் ஒரு பக்கம், ஆனால் திருப்புமுனைகள் நிறையா இருக்குது. இது வந்து சனி பகவானுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த திசை நடந்தாலும் சரி, உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது, பதினாலாவது, இருபத்தி மூணாவது நட்சத்திரங்களை தவிர்த்து காசியில் நீராடினால் எந்த தசாபுத்தி வந்தாலும் மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு, வெற்றி உண்டு, புகழ் உண்டு, பட்டம் உண்டு.